அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். தொடர்ச்சியாக காசா மற்றும் இஸ்ரேல் தொடர்பான முக்கிய பல செய்திகளை சுருக்கமாக தந்த வண்ணம் இருக்கிறோம். அந்த வகையில் இன்றைய தினம் அல் ஜசீரா ஊடகம் ஒரு முக்கியமான ஒரு செய்தியை பகிர்ந்திருந்தார்கள். வடக்கு மற்றும் தெற்கிலே மேற்கொள்ளப்பட்ட இஸ்ரேலினுடைய வான்வழி தாக்குதலினால் இருபத்தி ஏழுக்கு அதிகமான அப்பாவி பாலஸ்தீன மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். காசாவிலே இருந்த பதினைந்து வைத்தியர்களையும் அவர்களுக்கு உதவியாக சென்ற மருத்துவ ஊழியர்களையும் கொடூரமாக தாக்கி கொன்றிருக்கிறார்கள் என்கின்ற ஒரு செய்தியையும் இன்றைய தினம் அல் ஜசீரா ஊடகம் வெளியிட்டிருந்தது. நாம் ஒரு விடயத்தை கட்டாயம் அவதானிக்க வேண்டும். இந்த போர் எப்போது ஆரம்பிக்கப்பட்டதோ அன்று முதல் அதிகமான வைத்தியசாலைகளையும் அதிகமான வைத்தியர்களையும் வைத்திய ஊழியர்களையும் தான் அவர்கள் கொன்றொழித்துக் கொண்டிருக்கிறார்கள். காரணம், இங்கே காயப்படுகிற காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படுகின்றவர்களை எதையாவது செய்து இவர்கள் பிழைக்க வைத்து விடுவார்கள் என்கின்ற நோக்கத்தில் அதிகமான வைத்தியர்களையும் அதே சமயத்தில் அதிகமான வைத்தியசாலைகளையும் குறிவைத்து தாக்கி முற்றுமுழுதாக அழித்து வருகிறார்கள் என்றால், உலகத்திலேயே மிக கொடூரமான மனிதர்கள், அதாவது மிக கொடூரமான ஆட்சியாளர்கள் இஸ்ரேலை சேர்ந்தவர்கள் என்று சொல்லுகிற அளவுக்கு இன்றைய சூழ்நிலை மாறியிருக்கிறது. அனைவருக்கும் தெரியும், ஹவுதிகள் எப்பொழுது பாலஸ்தீனத்திலே இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டதோ அன்று முதல் நாங்களும் அந்த பாலஸ்தீனத்தினுடைய சுதந்திரங்களுக்காக போராடப் போகிறோம் என்று கூறி இன்று வரை அமெரிக்காவுக்கு எதிராகவும் இந்த இஸ்ரேலுக்கு எதிராகவும் அவர்களுடைய தாக்குதல்களை நடாத்திய வண்ணம் தான் இருக்கிறார்கள். குறிப்பாக அமெரிக்காவினுடைய முக்கியமான ஊடகங்களே ஒப்புதல் வழங்கிவிட்டார்கள், அமெரிக்காவால் கூட இந்த ஹவுதிகளை அழிக்க முடியவில்லை. இதற்கான காரணம் என்ன என்கின்ற ஒரு விடயத்தை அவர்களுடைய ஊடகங்களும் சுட்டிக்காட்டியிருப்பதுதான் பெரிய ஒரு பேசு பொருளாக அமைந்திருக்கிறது. குறிப்பாக நியூயார்க் செய்திகளில் சொல்லப்படுகிற ஒரு விடயம் என்னவென்றால், ஹவுதிகளை ஏன் அமெரிக்காவால் இதுவரை வெல்ல முடியவில்லை, அவர்கள் என்ன தந்திரத்தை உபயோகிக்கிறார்கள், எவ்வாறு மலைகளுக்கு இடையில் அவர்களுடைய ஆயுதங்களை மறைத்து வைத்து எவ்வாறுதான் அமெரிக்கா அவர்களை தாக்கினாலும் பதிலுக்கு அவர்கள் தாக்கியிருக்கிறார்கள். குறைந்த அளவிலான எண்ணிக்கை உடையவர்கள் அவர்கள் இருந்தும் எவ்வளவு மிகப்பெரிய வல்லரசு நாடான அமெரிக்காவையே திகைக்க வைக்கிறார்கள் என்றால் அவர்களுடைய தன்னம்பிக்கை தான் காரணம். அவர்கள் எந்த ஆயுதத்தினால் தாக்கினாலும் அது மிகப்பெரிய ஒரு சேதத்தை ஏற்படுத்துகிறது என்று வாய்ப்பிழந்திருக்கிறது வெளிநாட்டினுடைய ஊடகங்கள். அதாவது அமெரிக்காவுக்கு சார்பான பல ஊடகங்களை இப்பொழுது வாய்ப்பிழந்து கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறு ஹவுதிகள் இவ்வளவு தைரியமாகவும் இவ்வளவு நேர்த்தியாகவும் செயற்படுவதற்கான காரணங்கள் என்ன என்கின்ற ஒரு விடயத்தை ஆராய்ந்த வண்ணமே இருக்கிறார்கள்.
அதே போல அமெரிக்காவினுடைய முக்கிய ஊடகங்கள் வெளியிட்ட ஒரு செய்தியை பொறுத்தவரையிலே ஹவுதிகளை அழிப்பதற்கு அமெரிக்காவினுடைய செலவுகள் இதுவரைக்கும் கிட்டத்தட்ட இருநூறு மில்லியன் யூஎஸ் டாலரை தாண்டி இருக்கிறது. இன்னமும் அவர்களுக்கு தேவைப்பாடுகள் இருக்கிறதாம் என்கின்ற ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். ஓரிரு வாரங்கள் கடக்கப்படுகிற போது இன்னும் அது பில்லியனாக மாற்றமடைவதற்கான சந்தர்ப்பங்களும் இருக்கிறது என்கின்ற ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த சூழ்நிலைகளில் இருநூறு மில்லியனை தாண்டி இருக்கக்கூடிய சூழ்நிலைகளிலும் ஹவுதிகளை அவர்கள் இன்னமும் நெருங்கக்கூடவில்லை என்பதுதான் உண்மையான ஒரு விடயம். நம் அனைவருக்கும் தெரியும், கடந்த சில நாட்களாக அமெரிக்கா மற்றும் ஈரானுக்கு இடையில் வாய்த்தர்க்கம் போய்கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலைகளில் இரண்டு தரப்பினர்களும் நாங்கள் உங்களை கடுமையாக தாக்குவோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளில் அமெரிக்காவுக்கு ரஷ்யா ஒரு முக்கியமான ஒரு செய்தியை பகிர்ந்திருக்கிறார்கள். அதாவது சமாதான பேச்சுவார்த்தையினூடாக தீர்க்கக்கூடிய ஒரு விடயம், ஆயுதங்களை பயன்படுத்தினால் மிகப்பெரிய ஒரு பிரளயம் இரண்டு தரப்பிலும் ஏற்படக்கூடும். எனவே சமரசத்தை ஏற்படுத்துவதன் ஊடாக பல உயிரிழப்புகளை தடுப்பதற்கு அது வழிவகுக்கும் என்கின்ற ஒரு செய்தியை ரஷ்யா என்ன செய்திருக்கிறார்கள், அமெரிக்காவுக்கு சொல்லியிருக்கிறார்கள். நம் அனைவருக்கும் தெரியும், அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இருக்கக்கூடிய இந்த முருகல் நிலை நேற்று இன்று வந்தது கிடையாது. காலாகாலமாக இந்த முருகல் நிலை வந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் இரண்டு தரப்பினர்களும் இவ்வாறுதான் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். எந்தவித செயற்பாடுகளிலும் அவர்கள் இதுவரை ஈடுபடவில்லை என்பதுதான் யதார்த்தமான ஒரு உண்மை. எனவேதான் அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, காசாவிலே இருக்கக்கூடிய எங்களுடைய உறவுகளுக்காக வேண்டி ஒவ்வொரு தொழுகையிலும் துவா செய்து கொள்வோமாக.